யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் பாருங்க. முதல் ஆளை கர்த்தர் எப்படி பிடிக்கிறாருன்னு பாருங்க. 20வது வசனம் வாசிங்க பார்ப்போம். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனால். இதுதான் ஃபர்ஸ்ட் கீ ஆண்டவர் கூப்பிடுறது. முதல் கீ என்னன்னா, ஒரு சவுண்டை உங்களுக்கு கேட்க பண்றார். மார்த்தாளுக்கு கேட்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றார். யோசித்து பாருங்க, ஆண்டவர் வர்றதே மார்த்தாள் மரியாள் வீட்டில் ஒரு அற்புதத்தை செய்யத்தான் வரார். வர ஆண்டவர் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஆளை அனுப்பி, நான் வந்துட்டு இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். நம்ம எப்பவுமே யார் வீட்டுக்காவது வரணும்னா முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க ரெடி ஆகிறதுக்கு, அப்போ தான் அவங்க வந்து நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடி ஆவாங்க. அப்போ வாங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ இயேசு கிறிஸ்து வராரு. வர்றதுக்கு முன்னாடி மரியாள்கிட்டயோ மார்த்தாள் வீட்டுக்கோ சொல்லி அனுப்பலை. இத்தனைக்கும் அவர் வந்து துக்க வீட்டுக்கு வராரு, நான் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா தான் அவங்க இருப்பாங்க. இதான் ஒரு இன்ஃபர்மேஷன். ஆனால் எந்த இன்ஃபர்மேஷனும் செய்யல. ஆனால் இயேசு அவள் கேள்விப்படும்படி ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன செய்கிறாரு? அவர் வருகிறார் என்பது அவளுக்கு கேள்விப்படுகிறது, தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவளுக்கு நேரடியாக சொல்லப்படலை, அவள் அதை கேள்விப்படுகிறாள். அதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்மளை இழுத்தது. பல நேரங்களில் பர்டிகுலராக நமக்கு அழைப்பு வந்து நமக்கிட்ட வந்து காஸ்பல் வந்து ஆண்டவர் யார் மூலமாக தான் அனுப்புகிறார், அதை நம்ம கேள்விப்படுறோம். இதான் ஃபர்ஸ்ட் நம்மளை இழுக்கிறது, கர்த்தருடைய சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்டவர் யார் அனுப்புறாரு, எப்படி அனுப்புறாரு, எங்க வருது நம்ம சொல்றோம் தெரியுமா? ஆக்சிடென்ட்டா அவர் எனக்கு ஒரு நாள் நான் ஒருத்தரை பார்த்தேன், அவர் எனக்கு காஸ்பல் சொன்னாரு. ஒரு நாள் பார்த்தேன், திடீர்னு ஒரு ட்ராக்ஸ் இருந்துச்சு, அதை எடுத்து படித்தேன், அதில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். எத்தனை பேருக்கு சாட்சி இருக்குது. திடீர்னு நான் வழியில் ஒருத்தரை பஸ்ஸில் பார்த்தேன், அவர் எனக்கு இயேசுவை பற்றி சொன்னார். இந்த திடீரே ஆண்டவர்கிட்ட கிடையாது. ஆண்டவருடைய பிளான்ல என்ன கிடையாது? திடீர், ஆக்சிடென்ட்டு, தற்செயலாய், எதிர்பாராத விதமாய் இப்படிங்கிற வேர்டே கர்த்தர்கிட்ட கிடையாது. ஏன்னா கர்த்தர்கிட்ட அந்த எதிர்பாராத விதம் அப்படின்னு இல்லை, அவர் எல்லாருமே அவருக்கு எதிர்பார்த்தது தான், அவருக்கு தெரியும். ஆண்டவர்கிட்ட திடீர்னு ஒன்று கிடையாது, ப்ரீ பிளான்டு எல்லாமே. ஆண்டவர்கிட்ட எல்லாமே ப்ரீ பிளான். அதே மாதிரி ஆக்சிடென்ட் நம்ம சொல்கிறோம்ல, விபத்து திடீர்னு நடந்துருச்சு அப்படிலாம் ஆண்டவர்கிட்ட ஒன்று கிடையவே கிடையாது. அவருக்கு போகும்போதே தெரியும், இங்கேருந்து போகும்போதே தெரியும், அவன் போனால் அந்த ஊரில் நம்மளை அடிப்பான், கல்லெறிவான், ஏற்றுக்கொள்ள மாட்டான், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா காலையிலே பிதா அவருக்கு சொல்லிட்டாராமா. அப்படிதான் வசனம் சொல்லுது, ஏசாயா 50:4 சொல்லுது. அதிகாலையிலேயே அவருக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவாராமா. அவர் பவுலுக்கே தெரியுது பாருங்களேன், நம்ம போவேணா, காத்தடிக்குது, நம்ம கப்பல் சேதம் வரப்போகுது அப்படிங்கிறார். இல்லை நாங்கள் போவோங்கிறான். சரி வா போவோம், நான் கூட இருந்தாலும் பழைக்கிறீங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு கூட போகும்போது சொல்கிறான், கப்பல் சேதம் தான் வரும், என்ன வராது, உயிர் சேதம் வராது. இந்த ஆக்சிடென்ட்னு இது வந்து எப்படி பவுலுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்? இப்போ திடீர்னு கப்பல் உடையுது, பவுல் என்ன சொல்வார்? என்னப்பா திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படியே சொல்வார். அவர் சொல்வார், நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன் தானே, இப்படி நடக்கும்னு உனக்கு சொன்னேன் தானே. இதுதான் நமக்கு முன்னாடியே ப்ரீ பிளான். அப்போ பவுலுக்கே எப்படி இருக்கும்னா கர்த்தருக்கு ப்ரீ பிளான் எல்லாமே தெரியும். உங்கள் வாழ்க்கையிலும் சரி, எது ஒன்றுமே ஆக்சிடென்ட்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இப்படி ஒன்று நடக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு பெரிய ஊழியருக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னாராம், உன் வண்டியை மாற்று அப்படின்னாராமா. உன் வண்டியை நீ என்ன செய்ய, மாற்று அப்படின்னாராமா. அப்போ அந்த பெரிய ஊழியர் வந்து, இல்லை ஆண்டவரே வண்டியை மாற்றினா யாராவது ஏதாவது சொல்லுவாங்க. இது அவரே அந்த பெரிய ஊழியர் சொல்லியிருக்கிற சாட்சி. இப்போ அந்த பெரிய ஊழியர் இல்லை, அவருடைய வீடியோ சாட்சி இருக்குது. அதில் அவர் சொல்கிறார், இல்லை ஆண்டவரே நான் வண்டியை வந்து நான் மாற்றலை, வேண்டாம், பார்த்தா ஏதாவது எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு. ஆண்டவர் சொன்னார், இல்லை நீ மாற்று. ஒரு தடவைக்கு 3 தடவை சொன்னாராம். கடைசியாய் ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டில் அவருடைய மகள் இறந்து போனால் அவருக்கு மிகுந்த சேதமடைந்தது. அவர் அந்த மெசேஜில் சொல்கிறாரு, கர்த்தர் எனக்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் சொல்லி இருந்தார், நீ மாற்று உனக்கு பெரிய சேதம் வரும்னு. நான் மனுஷங்களை பார்த்துக்கிட்டு யாராவது ஏதாவது சொல்லுவாங்களே நினச்சிக்கிட்டு நான் மாற்றாமல் விட்டுட்டேன். அதன் விளைவு இன்னைக்கு நான் என்ன செஞ்சிட்டேன், என் பிள்ளையை நான் இழந்துட்டேன். ஆண்டவர் வந்து சில காரியங்களை சொல்லும் போது நாம் செய்யணும். அப்போ தேவன் நமக்கு ஆக்சிடென்ட் கொடுக்க விரும்பலை. ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடியே கர்த்தர் அதை நமக்கு தெரியப்படுத்துகிறார். காடோடைய பிளான்ல நமக்கு ப்ரீ பிளான்ல எல்லாத்தையும் சொல்ல விரும்புகிறார். நாம தான் பல நேரங்களில் அதற்கு செவி சாய்க்க மாட்டேங்கிறோம். அப்படிதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட காஸ்பலாக இருக்கட்டும், நீங்க இங்கே வந்ததாக இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களாக இருக்கட்டும், எது ஒண்ணுமே ஆக்சிடென்ட் கிடையாது. உங்க வாழ்க்கையில் நடக்கிற எதுக்கு பின்னாடியும் ஆக்சிடென்ட் ஒன்று கிடையாது. ப்ரீ பிளான் கர்த்தருக்கு தெரியும். ஆனால் அதை கேள்விப்படுகிற இடத்துல நீங்க இருக்கிறீங்களான்றது தான் கேள்வி. ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற இடத்துல கேட்கிற இடத்துல நாம இருக்கிறோமா? பல நேரத்தில் ஆண்டவர் எனக்கு சொல்லவே இல்லைங்க, எனக்கு ஆண்டவர் சொல்லவே இல்லைன்னே கிடையாது. நம்ம ஆண்டவர் பேசாத ஆண்டவரே கிடையாது. இப்போ பாருங்க, ஒரு நியூஸு யூடியூப்ல வருது, டிவியில் வருது, எல்லாம் வருது. ஒருத்தர் வந்து சொல்றாரு, பார்த்தீங்களா இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குது. நாம என்ன சொல்றோம்? பார்க்கவே இல்லையே, எதுல வந்தது? இப்போ நாம என்ன சொல்லணும்? நியூஸ் வந்தது, அது எனக்கு ரீச் ஆகிற இடத்துல நான் இல்லை. அநேகருக்கு ரீச் ஆயிருக்கு, நான் ரீச் ஆகிற இடத்துல இல்லை. அதனால கர்த்தர் என்கிட்ட பேசலன்னு அர்த்தம் கிடையாது. கர்த்தர் பேசினாரு, நான் ரீச் ஆகிற இடத்துல இல்லை. சில நேரத்தில் உங்க வீட்டில் இருக்கக்கூடியதான ஃபோனாக இருக்கட்டுமே, அந்த ஃபோன் பாருங்க சிக்னல் இல்லைங்கிறீங்க. அதோட அர்த்தம் என்ன? ஃபோனில் சிக்னல் இல்லை, சிக்னல் இருக்கிற இடத்துக்கு ஃபோன் போகல. ஃபோன் கரெக்டாக தான் இருக்கு, அந்த சிக்னல் இருக்கிற இடத்துக்கு என்ன இல்லை? ஃபோன் இல்லை. அந்த ஃபோன் இருக்கிற இடத்துக்கு சிக்னல் ரீச் ஆகலை. ரெண்டும் ஒன்று ஒன்று சந்திக்கிற இடத்துல இல்லை. அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வச்சிருக்கிற எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லாமல் கர்த்தர் செய்யவே மாட்டார். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற இடத்துல நம்ம கேட்கிற இடத்துல இருக்கிறோமான்றதான் கேள்வி. கேட்கிற இடத்துல இல்லாம கர்த்தர் மேல பழி போடுறதுல என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒரு சவுண்ட் இருக்குது, அந்த சவுண்டு ரீச் ஆகிற தூரத்தில் நான் இருந்தாலும் எனக்கு அது கேட்கும். நான் அந்த தூரத்தை அதை விட தூரம் போயிட்டேன்னா எனக்கு அது கேட்காது.
ஆண்டவர் வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது, அந்த நியூஸ் கேட்கிற இடத்துல அவர் இருக்கிறார். அதான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் கர்த்தர் என்ன பண்றாரு? தன்னுடைய சத்தத்தை அனுப்பி நம்ம இழுக்கிறார். நாம் அதை கேட்டு வர வேண்டிய இடத்துல இருக்கணும். அந்த கர்த்தர் ரீச் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும். இன்னைக்கு நாம அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியாவில் இருக்கிறோம். எங்கேயாவது போய் உட்காந்துப்போம். இந்த சாலமோனுக்கிட்ட ஒரு சுபாவம் உண்டு. அந்த சுபாவம் இன்னைக்கு நம்மக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகுது. என்ன சுபாவம்னா, பிரசங்கியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம், நாளளவும் இன்னதென்று அறியும் பொருட்டு என் இருதயத்தை ஞானத்தால் தேற்றி கொண்டிருக்கும் போதே நான் என் தேகத்தை மதுபானத்தினால் சீராட்டி கொண்டிருக்கவும் மதியனத்தை பற்றி கொண்டிருக்கவும் என் உள்ளத்தில் வகை தேடினேன். இப்ப பாருங்க, ஒரு பக்கம் ஞானத்தை தேடுறார். என்ன தேடுறாரு? கடைசி வரைக்கும் மனுஷனுக்கு பூமியில இருக்கிறது என்னது அப்படிங்கிறத ஞானத்தால் நான் இருதயத்தை தேற்றி கொண்டிருக்கும் போதே என் தேகத்தை எதுல சீராட்டிட்டு இருக்கிறேன்? மதுபானத்திலும் மதியினத்திலும் பற்றி கொண்டிருக்கும். இதோட அர்த்தம் என்ன? ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இன்னொரு பக்கம் உலகத்தின் பாவம். ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் அவர் உட்கார்ந்து டாப்பை யோசிக்கிறார். ஸ்பிரிச்சுவாலிட்டியில டாப்பானதை யோசிச்சுட்டு இருக்கிறார். என்னவா இருக்கும், the best என்ன ஞானத்தில். இன்னொரு பக்கம் பாருங்க, பாவத்திலையும் உச்சத்தில் இருக்கிறார். இந்த ரெண்டும் கெட்ட நிலைமையில தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் நமக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது. இப்ப நம்ம மதுபானத்துல தேகத்தை குளிப்பாட்டல, நம்மளாம் ரட்சிக்கப்பட்டோம் இல்லையா? ஆனா மதியினத்தை பற்றி கொண்டிருக்கவும் ரெண்டாவது ஒரு கேட்டகரி கொடுக்குறாரு பாருங்க. இப்ப என்ன பண்ணுவோம்? ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல், சபைக்கு வரும்போது வசனத்தை படிக்கணும், தேவ சமூகத்தில் உட்கார்ந்துருக்கணும், கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும், பைபிள் ஸ்டடி கேட்கும் போது இந்த மாதிரி நானும் வரணும், கர்த்தருக்குள்ள வரணும், நல்ல வைராக்கியமா ஊழியம் பண்ணணும், ஒரு வைராக்கியம். அப்படியே வீட்டுக்கு போங்க, அப்படியே உங்களுடைய ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ் தலைகீழ மாறிடும். அப்படியே மாத்திடுவாங்க. எப்படி மாத்திடுவாங்க? எப்படியாவது பிள்ளைகளுக்கு ஒரு வீடு கட்டிடணும், இவனுங்களை படிச்சு இன்ஜினியர் ஆக்கிறணும், டாக்டர் ஆக்கிரணும். மேல இருக்கும்போது மனுஷன் பெற்று அனுபவிக்கத்தக்கது என்னதென்று ஞானத்தில் தேற்றி கொண்டிருக்கும் போது, கீழே இருக்கும்போது மதியினம். இது என்னது? புது கார் மாடல் வந்திருக்க மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும் போலயே, டாப் எண்ட் என்னவா இருக்கும், மொத்தம் போச்சு. இதுதான் இன்னைக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியோட நிலைமை. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற கன்ஃபியூஷன். இன்னைக்கு இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி நிலைமை. இப்படி உட்காந்துக்கிட்டு, இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்கணும்னா எப்படி கேட்கும்? யோசிச்சு பாருங்க. அதான் அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டேட்டஸை வந்து சங்கீதக்காரர் எழுதுவார். ரெண்டு ஸ்டேட்டஸ் எழுதுவார். ஒன்று, மான்கள் நீரோடையை வாஞ்சிக்கிறது போல என் ஆத்மாவுமே வாஞ்சிக்குது. இது ஒரு ஸ்டேட்டஸ். இன்னொரு ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம், இந்த பக்கம் என் ஆத்மா உம்மை தேடுது, இன்னொன்னு மண்ணோட ஒட்டி கொண்டிருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்களேன், இவனை இழுக்க முடியாது. இவங்க தான் சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு கேட்கவே இல்லையே, எனக்கு சொல்லவே இல்லையே.
வசனம் தெளிவா இருக்கு. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிலாம் இருந்தா துறவியா நீங்க போயிட வேண்டியதுதான், அப்படிலாம் குடும்ப வாழ்க்கைக்கு வாழக்கூடாது. யார் சொன்னா? எவன் சொன்னா? மதியனம் தான் அப்படி பேசுவான். இப்போ நோவா கிட்ட பேழையை கட்ட சொல்றார். 100 வருஷம் குடும்பத்தோட தானே கட்டினாரு. 100 வருஷம் பேழையை குடும்பத்தோட தானே கட்டினாரு. குடும்ப வாழ்க்கையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதே நேரத்தில் என்ன செய்யணும்? தேவனோடையும் சஞ்சரிக்கணும். நோவா வசனம் சொல்லுது, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். சில கூட்டம் என்ன சொல்லும் தெரியுமா? நீ அப்படின்னா அப்படி போயிடு, இல்லைன்னா இப்படி போயிடு, குடும்ப வாழ்க்கைனா இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான். இல்ல, ஒன்னு மதுபானத்துல தேகத்தை சீராட்டு, இல்ல பெற்று அனுபவித்த ஞானம் என்னவென்று தேவனிடத்துல போ. அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நீங்க தேவன்கிட்ட கேளுங்க, தேவன் வருகிறார் என்பதை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். கர்த்தர் அந்த சத்தத்தை உங்களுக்கு கேட்க பண்ணுவார். ஏன் பல நேரத்தில் அந்த சத்தம் உங்களுக்கு கேட்க பண்ணல, ஏன் தேவனுடைய சத்தம் கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, you are அந்த ராங் டிஸ்டன்ஸ். நீங்க இன்னொரு தப்பான தூரத்தில் இருக்கிறீங்க. இது கூட பரவாயில்லைங்க, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டாங்க மார்த்தாள். எல்லாரும் அந்த மார்த்தாளை தான் திட்டுவாங்க. மார்த்தாள் தான் கீ. பைபிளில் நீங்க எதெல்லாம் நெகட்டிவ் கேரக்டருங்கிறீங்களோ அதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். கர்த்தர் வச்சிருப்பாரு. நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம இங்க யாருமே மரியாள் கிடையாது, எல்லாருமே மார்த்தாள் தான். ஆனா பேசும்போது மார்த்தாளை திட்டுறது என்னமோ, அநேக வேலைகளில் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், மார்த்தாளை பார்த்து சொன்னார். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, மார்த்தாளாவது பரவாயில்ல, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு அந்த அம்மா ஓடிட்டாங்க. இன்னொன்னு கேள்விப்படுறது இருக்குது பாருங்க, வாசிங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்குச் செய்யப்பட்டதுபோல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்குச் செய்யாதே போனால், தேவர்கள் அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்குச் செய்யக்கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள்.
அவனுக்கு அது தெரிந்த போது, இப்ப கேட்கறது ராங் நியூஸ். இயேசு வருகிறார் என்பது குட் நியூஸ், சாவு வருதுங்கிறது பேட் நியூஸ். இதை கேள்விப்பட்ட போது, இன்னைக்கு ஒரு கூட்டம் இதுக்கு தான் உட்காந்துருக்கு, பேட் நியூஸ். நமக்கு ஒரு பக்கம் குட் நியூஸ் வந்துகிட்டு இருக்குது, காஸ்பல், நற்செய்தி, இயேசு வருகிறார். இதை ஒரு நியூஸ் கேட்காது, இதை ஒரு நியூஸ் கேட்கவே கேட்காது. இன்னொன்று இருக்கு, அது எதை பேசியிருக்குன்னு தெரியுமா? என்னங்க உடம்பே முடியல, சீக்கிரம் சாவு வந்தால் நல்லா இருக்கும். இது காதில் இது மட்டும்தான் விழுந்துட்டே இருக்கும். சிலர் பேசும்போது நம்மகிட்ட என்ன சொல்லுவான் பாருங்க, செய்தி பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சு, செய்தி பார்த்தீங்களா அப்படி ஆயிடுச்சு. அது நடக்கட்டும். இயேசு தெளிவாக சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். நீங்க என்ன பண்ணுங்க, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நீங்க பயப்படாதீங்க, அது பாட்டு நடந்துட்டு போட்டும். அது நடக்கிறது நடக்க வேண்டியதே, அது ஒன்றும் செய்ய முடியாது, உலகம் இப்படித்தான் போகும். ஆனா இந்த நியூஸை கேட்டு நீங்க பயந்து ஓடுனீங்கன்னா என்ன ஆகும்? நாம கேட்க வேண்டிய நியூஸ் எது தெரியுமா? இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது.
இயேசு வருகிறார், அவ்வளோதான். அதை தான் கேள்விப்பட்டுட்டே இருக்கணும். அந்த கேள்விப்படுற இடத்துல தான் நீங்கள் நானும் இருக்கணுங்கிற first the word of God உங்களை இழுக்கும். எதுக்காக மார்த்தாளுக்கு இதை கேள்விப்பட பண்ணினார்? ஏன் சொல்லி அனுப்பாம இப்படி கேள்விப்பட பண்ணினார் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ராசஸ். இப்போ கேள்விப்பட்ட உடனே மார்த்தாள் என்ன செஞ்சாங்களாமா? எதிர்கொண்டு போனார், நேராக போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? கன்ஃபர்மேஷன். சரிதானா, இயேசு வராருன்னு சொன்னாங்களே, இது கரெக்ட் தானா, இந்த நியூஸ் கரெக்ட் தானா அப்படின்னு கரெக்ட் பண்ணிப்பாங்க. நேராக பார்க்க போயிட்டாங்க. மார்த்தாளை வர வைக்கணும், அதுக்கு தான் இந்த சவுண்டே ஆண்டவர் கொடுத்தது. கிட்ட வர வைக்கணும். வா மார்த்தாள், இங்கே வந்து பார்த்துட்டு போ. அதோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஊருக்குள்ளேயே வரமாட்டார். வசனம் சொல்லும், மார்த்தாளை அவர் எங்கே சந்தித்தாரோ அங்கேயே அவர் நின்று கொண்டிருந்தார். வரவே மாட்டார், அங்கே இருப்பார். ஜஸ்ட் வேர்டை மட்டும் அனுப்பி விட்டுட்டார். உள்ள சவுண்டு போயிருச்சு. அந்த சவுண்டு மார்த்தாளுடைய காதுக்கு போயிருச்சு. போன உடனே அவர் நினைச்ச ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஓவர், மார்த்தாள் வந்துட்டாங்க. இதுக்கு தான் அதை சொல்லி அமிச்சேன் நான், உன்னை கேட்க பண்ணேன். இப்போ நம்ம எல்லாம் வந்துட்டோம், ஆண்டவருக்குள்ள வந்தாச்சு. இப்போ எதுக்கு வர வச்சாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ரெண்டாவது ப்ராசஸ் ஆரம்பிக்குது. என்னை இழுத்துக்கொள்ளும் ஓடி. இப்போ அந்த ஓடி வந்துடுவோம்ல ரெண்டாவது ப்ராசஸ். வாசிங்க எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம் வாசிங்க.
இவைகளை சொன்ன பின்பு அவள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து.
ரெண்டாவது அழைப்பு இதுதான். ஃபர்ஸ்ட் மார்த்தாளுக்கு சவுண்டு. ஏன் மார்த்தாளை கூப்பிட்டார் தெரியுமா? மார்த்தாளை வச்சு தான் யாரை கூப்பிடணும்? மரியாளை கூப்பிடணும். ரகசியமாய் அழைத்து, ரகசிய அழைப்பு இதுதான். ரகசிய வருகை, ரகசிய அழைப்பு கொடுக்குறாரு. உன்னை போதகர் அழைக்கிறார். செகண்ட், என்னை இழுத்துக்கொள்ளும். ஏன் உங்களை என்னையும் கூப்பிட்டு இருக்கிறார் தெரியுமா? உங்களை என்னையும் கூப்பிட்டா நீங்களும் நானும் கூட்டிட்டு போய் வந்து சபையில் உட்காந்து 10 வருஷமா ஆண்டவர் என்னை கூப்பிட்டாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சித்தாரு, கர்த்தர் எனக்கு நன்மையை செஞ்சாரு, வீடு கொடுத்தாரு. அதுக்கு இல்லை, உங்களை என்னையும் அனுப்பி மரியாதை கூப்பிடணும். இன்னொரு ஆளை என்ன செய்ய வேண்டியிருக்குது? கூப்பிட வேண்டியிருக்கு. அந்த ஆள் யார் தெரியுமா? அது வராது, அது வீட்லேயே தான் இருக்கும். அந்த வாசி பாருங்க, 11ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள்.
இந்த வீட்டில் உட்காந்துருக்கிற குரூப் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த குரூப்புக்கு சொல்றதுக்கு தான் உங்களை என்னையுமே கூப்பிட்டாரு. மார்த்தாளை எதுக்கு கூப்பிட்டாரு? மார்த்தாள் வந்துடும். ஆனா இந்த மார்த்தாளை வச்சு தான் உட்காந்துருக்கிற குரூப்பை கூப்பிட முடியும். அது வராது, அது வீட்டில் உட்காந்துருக்கும். அதுதான் சபை. சபை இருக்கிற இடத்துக்கெல்லாம் போகாது. சபை இருக்கிற இடத்துக்கு தான் கர்த்தர் மெசேஜ் அனுப்பி விடுவார். மார்த்தாளுக்கு மெசேஜ் கிடையாது, அவளே கேள்விப்பட்டு வரணும். ஆனா மரியாளுக்கு பர்டிகுலரா மெசேஜ், போதகர் உன்னை அழைக்கிறார் என்று சொன்னார். இதுதான் சபைக்கு கர்த்தர் கொடுக்கிற மெசேஜ். இந்த உங்களை என்னையும் எதுக்கு ஆண்டவர் கூப்பிட்டார் தெரியுமா? உங்களை என்னையும் கூட்டிட்டு ஒரு குரூப்பு கொண்டு போய் செய்தி சொல்வதற்கு.
உங்க மூலியமா என் மூலியமா தான் கர்த்தர் ஒரு குரூப்புக்கு அழைப்பு கொடுக்க முடியும். எந்த குரூப்பு? அது உட்கார்ந்துருக்கிற குரூப். அது வீட்லயே உட்காந்துருக்கோம். இந்த குரூப்புக்கு ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. யார் கூப்பிட்டது? போய் உட்காந்து தேவ சமூகத்தில் இருக்கக்கூடியதான சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை போதகர் அழைக்கிறார். இதுதான் ஒருத்தர் மூலயமா இன்னொருத்தரை இழுத்து கொள்ளுதல். ஃபர்ஸ்ட் சவுண்டின் மூலமா மார்த்தாளை இழுத்தாரு. இப்போ மார்த்தாள் வழியா என்ன செய்யறாரு? மரியாளை இழுக்கிறார். நீ வா, உன்னை கூப்பிடுறாரு ஆண்டவர். இந்த மரியாள் யாருன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் உட்காந்துருக்கிற சபை.